கரூரில் Vijay கூட்ட நெரிசலில் நாற்பத்தோரு பேர் பலியான வழக்கை சிபிஐ விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூன்று பேர் கொண்ட குழுவையும் அமைத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். கரூரில் தவெக தலைவர் Vijay பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தனர், நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். நெஞ்சை உலுக்கும் இந்த சம்பவம் குறித்து விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து உத்தரவிட்டது. அந்த குழு விசாரணை நடத்தி வருகிறது. சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தவெக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தது. இந்த வழக்கின் விசாரணை நடைபெற்ற நிலையில் இன்று நீதிபதிகள் J K Maheswari, S V Anjaria அமர்வு தீர்ப்பு வழங்கியிருக்கின்றனர். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டிருக்கின்றனர். இது இடைக்கால உத்தரவு மட்டுமே என்று தெளிவுபடுத்திய நீதிபதிகள் சிபிஐ விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் மூவர் குழு அமைத்திருக்கின்றனர். சிபிஐ நடத்தும் விசாரணை குறித்து தகவல்களை மாதந்தோறும் இந்த குழுவிடம் அறிக்கையாக தாக்கல் செய்யவும் உத்தரவிட்டிருக்கின்றனர்.